ஹை வஸ் சூப்பியான ஸ்பைசியான இந்த நூடுல்ஸ் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நூடுல்ஸ் வேக வச்சு வடிகட்டின இந்த வாட்டரை கீழே ஊற்றிட வேண்டாம். நமக்கு இந்த சூப்பி நூடுல்ஸ் பண்ணுறதுக்கு அந்த வாட்டர் தேவைப்படும். இது போல் ஒரு பக்கெட் நூடுல்ஸ் எடுத்துக்கோங்க. ஒரு கேரட், கேப்சிகம், ஒரு பெரிய வெங்காயம், நாலு பல்லு பூண்டு, ஒரு பச்சை மிளகாய், ஒன்று இன்ச் இஞ்சி, நல்லா பழுத்த ரெண்டு தக்காளி பழம் இதெல்லாம் எடுத்திருக்கேன். ஸ்பைஸ்க்காக red chilli sauce, soya sauce நம்ம ஆட் பண்ணிக்குவோம். குடமிளகா கேரட்டை இதில் இருக்க மாதிரி கட் பண்ணிக்கோங்க. தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாயை இதில் காட்டின மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். வெஜிடபிள், தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாயை யூனிஃபார்மாக ஒரே சைஸாக கட் பண்ணும்போது குக் பண்ணும்போது நம்ம டிஷ்க்கு ஈக்குவலாக நல்லா வெந்து நல்லா டேஸ்ட் கொடுக்கும். சைஸ் பெருசும் சின்னதுமாக இருந்ததுன்னா குக் ஆகிறது வேறுபடுறனால டேஸ்ட் நமக்கு அந்தளவுக்கு கிடைக்காது. ஸோ வெஜிடபிள்ஸ் இதை வெங்காயம் இது எல்லாத்தையும் ஒரே யூனிஃபார்மாக கட் பண்ணிக்கோங்க. ஜிஞ்சர் கார்லிக்கை சின்ன சின்ன துண்டாக சாப் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நூடுல்ஸை சின்ன சின்ன பீஸாக இது போல் க்ரஷ் பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். ஹாட் வாட்டர் ஒரு பாத்திரத்தில் ரெடி பண்ணி அதில் ஒன் டீஸ்பூன் ஆயில் விட்டு ஒன் டீஸ்பூன் சால்ட் போட்டு வாட்டர் கொதி வரையில் சின்ன சின்ன பீஸாக போட்டிருக்க நூடுல்ஸை இதில் போட்டு நாலு நிமிஷம் கொதிக்க விட்டு வடிகட்டி எடுத்துக்கலாம்.
வடிகட்டின இந்த நூடுல்ஸை சில் வாட்டரில் ஒரு அலசு அலசி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நூடுல்ஸ் ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் செப்பரேட்டாக கிடைக்கும். ஒரு தட்டில் இது போல் ஸ்ப்ரெட் பண்ணி ஆற விட்டுக்கோங்க. ஒன் டீஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்திருக்கேன். ஹாஃப் டம்ளர் வாட்டர் விட்டு இது நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. இது இந்த நூடுல்ஸுக்கு ஃபைனலாக நம்ம இந்த கார்ன்ஃப்ளவர் கரைசலை ஆட் பண்ணுவோம். அது நல் நூடுல்ஸ்க்கு சூப்பியான ஒரு டேஸ்ட் நமக்கு கொடுக்கும். ஒரு பேன் வச்சு one and half teaspoon oil விட்டு ஆயில் சூடானதும் ஃபஸ்ட்டு கார்லிக் ஆட் பண்ணி ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விடுங்க. கார்லிக் ஆட் பண்ணதும் ரெண்டு நிமிஷம் கழித்து ஜிஞ்சர் பச்சை மிளகாயை ஒன் பை ஒன்னாக ஆட் பண்ணி ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ ஆனியன் ஆட் பண்ணி ஆனியனை ஹாஃப் டீஸ்பூன் சால்ட் போட்டு ஒரு மூணு நிமிஷம் வதக்கி விடுங்க. ஆனியன் நல்லா வதங்கி கலர் மாறினதும் கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியை நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி ஒரு நாலு நிமிஷம் நல்லா வதக்கி விடுங்க. தக்காளியில் இருக்க ராஸ்மல் போக போகணும். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கினதும் கட் பண்ணி வச்சுருக்க கேரட்டை ஃபஸ்ட்டு ஆட் பண்ணிக்கோங்க. கேரட் ஒரு மூணு நிமிஷம் வதக்கி விடுங்க. கேரட் கொஞ்சம் வேகிறதுக்கு டைம் எடுக்கும்னால ஃபஸ்ட்டு கேரட் ஆட் பண்ணிக்குவோம். கேரட் நல்லா வதங்கினதும் குடமிளகாயை ஆட் பண்ணிக்கலாம். இதில் நீங்கள் கோஸ், பீன்ஸ், பச்சை பட்டாணி இது போல் உங்களுக்கு பிடிச்ச வெஜிடபிள்ஸையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். இந்த சூப்பி நூடுல்ஸுக்கு ரொம்பவே டேஸ்ட் கொடுக்கும். மஷ்ரூம் போட்டு கூட நம்ம இந்த சூப்பி நூடுல்ஸ் ரெடி பண்ணலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும்.
பனி மழை இது போகிற சில் கிளைமேட்டில் இந்த மாதிரியான சூப்பி நூடுல்ஸ் ஈவினிங்கில் சாப்பிட்றதுக்கு வாமாக ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ நூடுல்ஸ் வடிகட்டின அந்த வாட்டரும் கார்ன்ஃப்ளவர் கரைசலும் இந்த நூடுல்ஸ்க்கு நல்ல ஒரு சூப்பியான டேஸ்ட் கொடுக்கும். குடமிளகா வதங்கினதும் two teaspoon red chilli sauce add பண்ணிக்கோங்க. One teaspoon soy sauce add பண்ணிக்கோங்க. Half teaspoon Kashmiri chilli, சிறிதளவு டர்மரிக். ஸ்பைசஸ் போட்டு நல்லா வதக்கி விட்டதும் இப்போ ஒன் கப் நூடுல்ஸ் வடிகட்டி எடுத்து வச்சுருக்க வாட்டர் இதில் ஆட் பண்ணிக்கலாம். நூடுல்ஸ் வடிகட்டின வாட்டரில் ஒரு மூணு நிமிஷம் வெஜிடபிள்ஸ் வெந்ததும் ஒன் டீஸ்பூன் பெப்பர் இதில் ஆட் பண்ணிக்கோங்க. பெப்பர் போட்டு ஒரு கொதி வந்ததும் ரெடி பண்ணி வச்சுருக்க நூடுல்ஸை இதில் போட்டு நல்லா கலக்கி விடுங்க. மசாலா வெஜிடபிள்ஸ் எல்லாம் நூடுல்ஸோடு நல்லா கலந்து வர மாதிரி ரெண்டு நிமிஷம் நல்லா கலக்கி விடுங்க. இப்போ ஹாஃப் கப் நூடுல்ஸ் வாட்டர் ஊற்றிருக்கேன். ஆக்சுவலாக இந்த நூடுல்ஸ் ஜூஸியாக இருக்க மாதிரி தான் நம்ம ப்ரிப்பேர் பண்ணுவோம். இப்போ இந்த ஸ்டேஜில் சால்ட் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. நான் ஒன் டீஸ்பூன் கெச்சப் ஆட் பண்ணியிருக்கேன். கெச்சப் ஆப்ஷனல். இதில் ஆல்ரெடி ரெண்டு தக்காளி நம்ம போட்டிருக்கோம். ஸோ உங்களுக்கு கெச்சப் டேஸ்ட் பிடிக்கும்னா ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ கரைச்சி வச்சுருக்க கார்ன்ஃப்ளவர் மாவை இதில் ஊற்றி ஒரு மூணு நிமிஷம் நல்லா கலந்து விடுங்க. அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ நூடுல்ஸோட சூப்பியான ஒரு கோட்டிங் கொடுத்துருக்கும் கார்ன்ஃப்ளவர் மாவு. இந்த ஸ்டேஜில் சால்ட், காரம் இதெல்லாம் செக் பண்ணி உங்களுக்கு எக்ஸ்ட்ரா காரம் வேணும்னா பெப்பர் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம சூப்பியான ஜூஸியான ஸ்பைசியான நூடுல்ஸ் ரெடி ஆயிடுச்சு. இது போல் செஞ்சு பாருங்கள். வாமான இந்த நூடுல்ஸை என்ஜாய் பண்ணுங்கள்.